நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் போற போக்குல ஒரு குண்டை ஒன்று தூக்கி போட்டு போயிருக்கிறாரு. பாகிஸ்தானுக்கு ஒரு கடுமையான வார்னிங் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம India வந்து நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் புட்டின் அவர்களை வச்சுக்கிட்டே ஒரு முக்கியமான மெசேஜ் ஒன்று கொடுத்திருக்காங்க. இதை கண்டு அலறி இருக்காங்க பாகிஸ்தான். இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவும் ரஷ்யாவும் எடுத்த ஒரு முக்கியமான முடிவு, அதுலயும் புட்டின் அவர்கள் வந்து அடிச்சு சொல்லியிருக்கிறார், உறுதியா சொல்லியிருக்கிறாரு. இதை கண்டு அமெரிக்க அதிபருடைய அடிவயிறு வந்து கலங்க ஆரம்பிச்சிருக்கு, கலக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவருக்கு சவால் விடும் வகையில ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க. லேட்டஸ்டா என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற வெளிவராத தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல நீங்க ஃபாலோ பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பஹல்காம்ல நடந்த கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதலாக இருந்தாலும் சரி, குரோக்கஸ் சிட்டி ஹால் அதாவது ரஷ்யாவில் வந்து நடந்துச்சு இந்த தாக்குதலாக இருந்தாலும் சரி, இந்த சம்பவங்கள் அனைத்துக்கும் மூல காரணம் ஒண்ணுதான், அது வந்து பயங்கரவாதம். பயங்கரவாதம் அப்படிங்கிறது மனித குலத்தின் மீதான நேரடி தாக்குதல். பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்துல இந்தியாவும் ரஷ்யாவும் நீண்ட காலமாகவே தோளோடு தோள் நின்று வர்றாங்க அப்படின்னு சொல்லி விளாடிமிர் புட்டினா பக்கத்துல வச்சுக்கிட்டே பிரதமர் Modi அவர்கள் சொன்னாங்க. மேலும் பிரதமர் Modi அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த எண்பது ஆண்டுகளாக இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நட்புறவு துருவ நட்சத்திரம் போல இருக்கு, உறுதியாக இருக்கு. கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக புட்டின் இந்தியாவுடனான உறவை வளர்த்துட்டு வர்றாரு. எல்லா சூழல்களையும் இந்திய ரஷ்ய உறவை புதிய உச்சத்துக்கு கொண்டுட்டு போறாரு. இந்திய ரஷ்யாவுடைய ஆழமான நட்புக்கு நான் புட்டின் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இருதரப்பு உறவு பல மைல்கல்லை எட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்துல ரஷ்யாவுக்கும் நமக்கும் status of a special privilege strategic partnership அந்தஸ்து வந்து ஏற்பட்டுச்சு. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே எரிசக்தி துறை முக்கியத்துவம் பெற்றுள்ளது. கப்பல் கட்டும் துறையில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. யுக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை வரவேற்கிறோம். மேக் இன் India முயற்சியை வலுப்படுத்தவும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் திறன்களை மேம்படுத்துறதுக்கும் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒத்துழைப்பு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. மேலும் பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்துல இந்தியாவும் ரஷ்யாவும் நீண்ட காலமாகவே தோளோடு தோள் நிற்கிறாங்க. மேலும் பயங்கரவாதம் அப்படிங்கிறது மனித குலத்தின் மீதான நேரடி தாக்குதல், அதற்கு எதிரான உலகளாவிய ஒற்றுமை நம்முடைய மிகப்பெரிய பலம் அப்படிங்கிறது உள்ளிட்டவை இந்தியாவின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கு. ஐநாவிலையும் சரி, ஜி டுவெண்ட்டிலையும் சரி, பிரிக்ஸ் அமைப்பிலையும் சரி, எஸ்சிஓ மாநாட்டிலையும் சரி, மற்ற பிற மன்றங்களையும் இந்தியாவும் ரஷ்யாவும் நெருங்கிய ஒத்துழைப்பை கொண்டிருக்காங்க. இந்த மன்றங்கள் அனைத்திலையும் நம்முடைய உரையாடலையும் ஒத்துழைப்பையும் தொடருவோம் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொன்னாங்க. மேலும் இதன் மூலம் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்துக்கு பிரதமர் Modi அவர்கள் கடுமையான வார்னிங் செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் தான் வெளியாயிருக்கு. அதே போல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்து நேற்றைய தினமே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு.
இந்தியாவுடைய எதிரி இனி எங்களுடைய எதிரி தான், அதனால இந்தியாவை சீண்டணும்னு நினைச்சீங்கன்னா நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு நேரடியான ஒரு எச்சரிக்கை அப்படின்னே சொல்லலாம். அப்படி இப்படின்னு பாகிஸ்தான் ஏதாவது வம்பு வச்சாங்கன்னா கண்டிப்பா ரஷ்யா வந்து உதவிக்கு வருவாங்க. ஏற்கனவே வந்து நின்றுருக்காங்க. இனி வரும் காலங்களில் இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதே போல இன்னொரு பக்கம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய வயிற்றை கலக்கியிருக்காங்க இந்தியாவும் ரஷ்யாவும். அரசியல் மேடையில நடக்கும் இயக்கங்கள் பல நேரங்கள்ல சதுரங்க ஆட்டம் போலவே இருக்கும். ஒரு அடி போட்டாலே உலக சக்திகளுடைய கண் வந்து திரும்பும். அப்படிதான் சமீபத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் அதுக்கு உதாரணம். அதாவது ரஷ்ய இந்திய உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில பிரதமர் Narendra Modi அவர்களும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் சந்திச்சு பேசினாங்க. இருவரும் இணைந்து இந்திய பாரம்பரிய ராஜ விருந்தை பரிமாறிக்கொண்ட காட்சிகள் உலக ஊடகங்கள்ல வைரலான போது அமெரிக்க அரசியல் வட்டாரங்கள்ல பதற்றம் தோன்றியதோ உண்மைதான். உலக அரசியல்ல India இன்னைக்கு மிகப்பெரிய முடிவு இயந்திரம். யாருடன் நின்றாலும் அந்த தராசு அங்கு சாயும். இதுவே அமெரிக்காவுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அதனாலதான் China வுக்கு எதிரான பொருளாதார பாதுகாப்பு சமநிலையில India மிகப்பெரிய பங்கு வகிப்பதை உணர்ந்த அமெரிக்கா உடனடியாக India வந்து எங்களுடைய முக்கிய மூத்த கூட்டாளி அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் இதை வந்து அமெரிக்கால இருக்க யாரோ ஒரு அதிகாரி சொல்லல, அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் இவ்வளவு நெருக்கமாயிட்டாங்க, நம்ம பிரிக்கணும்னு நினைச்சோம், ஆனா இப்போ நாமளே வந்து அவங்க இந்த ரெண்டு நாட்டையும் ரொம்பவுமே நெருக்கமாகி விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே விட்டோம்னா அவ்வளவுதான், நம்ம கதி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அலறி அடிச்சுக்கிட்டு India தான் எங்களுடைய முக்கியமான அதுலேயும் மூத்த கூட்டாளி அப்படின்னு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறது. இப்போ உலக அரசியல்ல பெரிய செய்தியாகவே பார்க்கப்படுது. மேலும் வந்து என்ன சொல்றாருன்னா, இது வெறும் நட்பு அறிவிப்பு அல்ல, வர்த்தகம், இராணுவ பாதுகாப்பு, தொழில்நுட்ப மேம்பாடு, செயற்கை நுண்ணறிவு, பாதுகாப்பு உடன்படிக்கை, எதிர் பயங்கரவாத நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல துறைகளை இணைந்து செயல்பட துவக்க மணி முழங்கிய தருணம். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு அதிகரித்தால் அது உலக அரசியல் தராசுல பெரிய மாறுதல்களை உருவாக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுடனும் கைகோர்த்து அமெரிக்கா கூடயும் தோள் கொடுத்து நடக்கும் India இன்னைக்கு இரண்டு சக்திகளுக்கும் பொதுவான அவசியம். அதுவே மேடையில இந்தியாவின் உயரத்தை நிரூபிக்குது அப்படின்னே சொல்லலாம். Modi அவர்களும் புட்டின் அவர்களும் பாயசத்தை கையில புன்னகையுடன் பகிர்ந்த போது அமெரிக்கா தன் பக்கமும் உறுதி செய்து விட்டது, India இனி சாதாரண நாடல்ல, உலகம் கணக்கில் கொள்ள வேண்டிய சக்தி அப்படின்னு. அதனாலதான் ட்ரம்ப் அவர்கள் அலறி அடிச்சுக்கிட்டு இதுக்கு மேலேயும் நாம வந்து வீம்பு பிடிச்சிக்கிட்டு வம்பு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இருக்கிறதும் இல்லாம போயிரும், உள்ளதும் போச்சுடா அப்படின்னு சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, அந்த மாதிரி இருக்கிறதும் இல்லாம போயிரும் அப்படின்னு தான் ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் India கூட நம்ம உறவு வச்சிருக்கிறோம், அந்த உறவு இல்லாம போயிருச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு ஏற்கனவே நாம எடுத்த முடிவு இன்னைக்கு நமக்கே பேக் ஃபயர் ஆயிருக்கு. இனிமேலும் நாம வந்து தாமதம் காக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அலறி அடிச்சுக்கிட்டு India தான் எங்களுடைய முக்கிய கூட்டாளி, மூத்த கூட்டாளி, இந்தியாவை நாங்க என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம், பல விஷயங்களை நாங்க India கூட இணைந்து செயல்படுவோம் அப்படின்னு அப்படியே அலறி அடிச்சுக்கிட்டு ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யா தான். ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து போட்ட ஒரு மிகப்பெரிய குண்டு இன்னைக்கு அமெரிக்காவை நம்ம பக்கம் இழுக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே போல இதோட மட்டும் நிக்கல, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ஒப்பந்தங்கள் வந்து போடப்பட்டிருக்கு நண்பர்களே. இதெல்லாம் தான் அமெரிக்காவை மிகப்பெரிய அளவுல ஆட்டம் காண வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். டெல்லியில ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் பிரதமர் Modi அவர்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்தினார் இல்லையா? அப்போது இரண்டு நாடுகளுக்கிடையே சுகாதார நலன், துறைமுகம், கப்பல் போக்குவரத்து, உணவு பாதுகாப்பு தொடர்பாக பதினாறு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாயிருக்கு. மேலும் இந்த ஒப்பந்தம் வந்து இந்திய ரஷ்ய இடையே பிரதமர் Modi மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் முன்னிலையில ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. ரஷ்ய குடிமக்களுக்கு India விரைவில் இலவச முப்பது நாள் இ சுற்றுலா விசா மற்றும் முப்பது நாள் குழு சுற்றுலா விசாவை அறிமுகப்படுத்தும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொன்னாங்க. சர்வதேச பிக்கெட் கூட்டணியில இணைவதற்கான கட்டமைப்பு ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள ரஷ்ய தரப்பு முடிவு செய்துள்ளதாகவும் Modi அவர்கள் தெரிவிச்சாங்க. இதே வேளையில தான் போற போக்குல, அதாவது கடைசியா கிளம்பி போற நேரத்துல அமெரிக்காவுக்கு ஆப்பு வைக்கும் விதமாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இந்திய பிரதமர் Narendra Modi அவர்களுடன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வருடாந்திர இருதரப்பு வர்த்தகத்தை நூறு பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்த்துவதை இலக்காக கொண்டுள்ளதாக அறிவித்தார். மேலும் இரண்டு நாடுகளும் இருதரப்பு பரிவர்த்தனைகளுக்கு தேசிய நாணயங்களை பயன்படுத்துவதை நோக்கி நகர்ந்துட்டு வருவதாகவும் புட்டின் அவர்கள் சொன்னாரு. அதாவது தேசிய நாணயங்களை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. டாலரை ஒழிச்சுக்கட்டுறதுக்கு இவர் வந்து முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். உலகளாவிய வர்த்தகத்துல டாலருக்கு மாற்றாக ஒரு நாணயம் உருவாகும் அப்படிங்கிற யூகங்களுக்கு மத்தியில புட்டின் அவர்களுடைய இந்த கருத்து இப்போ மேற்கத்திய நாடுகளுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தகம் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு சதவீதம் வளர்ச்சி கண்டு ஒரு புதிய சாதனையை பதிவு செஞ்சிருக்கு. இந்த ஆண்டு வர்த்தகமும் அதே ஈர்க்கக்கூடிய அளவுல இருக்கும் அப்படின்னு தற்போது நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு புட்டின் அவர்கள் தெரிவிச்சாரு. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள இருதரப்பு வர்த்தகத்தை நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் வரை அதிகரிப்பதை இலக்காக கொண்டுள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. நம்முடைய நாடுகள் படிப்படியாக இருதரப்பு பரிவர்த்தனைகளுக்கு தேசிய நாணயங்களை பயன்படுத்துவதை நோக்கி நகர்கின்றன. ஏற்கனவே தொண்ணூத்தாறு சதவீத வணிக பரிவர்த்தனைகளுக்கு காரணமாக இருக்கு அப்படின்னு புட்டின் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது உலக வர்த்தகத்துல அமெரிக்க டாலருடைய ஆதிக்கத்துக்கு சவால் விடும் வகையில பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டு முயற்சியாக பார்க்கப்படுது. மேலும் வளர்ந்து வரும் இந்திய பொருளாதாரத்திற்கான எரிபொருள் விநியோகத்தை தடையின்றி தொடர நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னும் புட்டின் அவர்கள் உறுதியளிச்சிருக்கிறாரு. பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்துல இந்தியாவும் ரஷ்யாவும் நீண்ட காலமாகவே தோளோடு தோள் நின்றிருக்காங்க. மேலும் போரை தீர்ப்பதற்கான முயற்சிகளுக்காக பிரதமர் Modi க்கு அதிபர் புட்டின் அவர்கள் நன்றி தெரிவித்தாரு. யுக்ரைன் போருக்கு அமைதியான தீர்வு காணும் திட்டத்தின் விவரங்களையும் பிரதமரிடம் பகிர்ந்து கொண்டதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. India வந்து அமைதிக்கான சாம்பியனாக விளங்குவதை பிரதமர் Modi அவர்கள் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னும் புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. கடந்த அரை நூற்றாண்டாக ரஷ்யா இந்திய ராணுவத்துக்கு வான் பாதுகாப்பு படைகள், விமான போக்குவரத்து, கடற்படை உள்பட பல துறைகளுக்கு தேவையான ஆயுதம் அளிப்பதற்கும் நவீனமயமாக்குவதற்கும் உதவிட்டு வருது அப்படின்னு புட்டின் அவர்கள் சொல்லிட்டு வர்றாரு. அதே போல மேலும் புட்டின் அவர்கள் வந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒரு நட்பை வந்து பிரிக்கணும் அப்படின்னு பல சக்திகள் வந்து உள்ள புகுந்து பார்த்தாங்க. ஆனா ஒருபோதும் எங்களுடைய நட்பை பிரிக்க முடியாது. இந்த நட்பு, இந்திய ரஷ்ய நட்பு வந்து தொடரும். என்னைக்கும் வந்து கீழ்நோக்கி மற்ற நாடுகளுக்காக எங்களுடைய நட்பை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில பல அதிரடியான முடிவுகளை எடுத்து உலக நாடுகளை வந்து அலற விட்டிருந்தாங்க அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. உண்மை அதுதான் நண்பர்களே.
எப்படியாவது ரஷ்யா மேல அழுத்தம் கொடுத்தா India வந்து உடனே நம்ம பேச கேட்பாங்க, இல்லை India மேல அழுத்தம் கொடுத்தோம்னா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்க மாட்டாங்க அப்படின்னு பலவாறு வரிகளை விதிச்சு பார்த்தாங்க. ஆனா எதுக்குமே India வந்து அசைஞ்சு கொடுக்கவே இல்லை. நீ என்ன மிரட்டினாலும் உன்னுடைய உருட்டல் மிரட்டல்களுக்கெல்லாம் India அடிப்பணியாது, எங்களுடைய ஸ்டாண்டில் தான் நாங்கள் நிற்போம், எங்க நாட்டுக்கு என்ன தேவையோ எங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் யாரை வேணும் வேண்டான்னு நாங்கள் தான் முடிவு பண்ணணும், அதனால உங்களுடைய பேச்சை கேட்டுட்டு ஒரு நாட்டை நாங்கள் வெறுக்கவோ ஒதுக்கவோ மாட்டோம் அப்படின்னு அமெரிக்காவுக்கு சம்மட்டி அடி கொடுக்கும் விதமாக India வந்து தொடர்ந்து செயல்பட்டுட்டு வர்றாங்க. அதன் ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு இந்திய ரஷ்ய நட்பு வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இந்திய ரஷ்ய நட்பு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்து வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.